என்னோட ரூம் டிசைனை நான் பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து தான் செலக்ட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா பாதி ஒர்க் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் அவுட்புட் அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த ரூம் குட்டியாக இருக்கிறதுனால எனக்கு ரெண்டு ரூம் கொடுத்துருக்காங்க. பிஃபோர் மேரேஜ் நான் இந்த ரூமில் இருந்துப்பேன். ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்தால் தங்குறதுக்கு மேலே ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ஷார்ட்ஸில் இந்த ரூமை நான் ரிவீல் பண்ணியிருக்கேன். அந்த ரூமையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஃபுல் வீடியோ லிங்க் வந்து சேனல் நேம் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சின்ன வயசில் நான் இருக்கும்போது எங்களோட மொத்த வீடுமே இந்த பால்கனி அண்ட் ரூம் சைஸில் தான் இருந்தது. இது தாத்தா பாட்டியோட சொத்து கிடையாது, நாங்கள் குடும்பமும் உழைச்சி கட்டின வீடு. ஹவுஸ் வார்மிங் முடிச்சுட்டு எப்படியெல்லாம் இந்த வீட்டை இன்னும் அழகாக்க முடியுமோ அதெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நானும் அம்மாவும் சாட்டர்டேவே ஹவுஸ் அப்டேட் எடுத்துகிட்டு வந்தோம். சண்டே அப்லோட் பண்ணேன். வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப பசிச்சது. சரி முட்டை வச்சு சாப்பிடலாம்னு முட்டை வாங்க போயிருந்தேன். அப்படியே இந்த பச்சை லேஸ் என்னை கூப்பிடுது, பூஜா என்னை வாங்கிட்டு போ அப்படின்னு. என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவோம். ஆனால் என்னோட ரொம்ப ஃபேவரட்டுங்க. உங்களுக்கும் பச்சை லேஸ் பிடிக்கும்னா பச்சை கலர் ஹாட்டின் கொடுங்க கமெண்ட் பாக்ஸில். எக்கா வச்சுட்டு சுட சுட பெப்பர் உப்பு தூவி சாப்பிடுங்க, அப்படி இருக்கும். நைட்டு டின்னருக்கு கோதுமை தோசையும் கார சட்னியும் பண்ணியிருந்தாங்க அம்மா. எனக்கு வர பயங்கர கோல்டாக இருக்கா, நல்லா சுட சுட சாப்பிட்டு தூங்கிட்டேன்.